அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை எல்லாம் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் manthira lavanya. அன்பர்களே, இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு என்ன அப்படின்னா, இதுவரை பல தெய்வ தேவதை உபாசனையாளர்களை வெற்றிகரமாக உருவாக்கிய நமது ஸ்ரீ மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து மந்திர சாஸ்திர பயிற்சி வகுப்பு அடுத்த மாதம் நடைபெற இருக்கு. இந்த பயிற்சி வகுப்பு பற்றிய தகவல் தான் இது. இந்த பயிற்சி வகுப்புல முக்கியமாக இரண்டு விதமான விஷயங்களை நாம் கொடுக்க இருக்கிறோம். முதல் விஷயம், மாந்திரீகத்தினுடைய மந்திர சாஸ்திரத்தினுடைய மிக உச்சபட்ச சக்தியான உலகின் அனைத்து செல்வ வளத்தையும் அளிக்கக்கூடிய, குடிசையில் இருப்பவனையும் குபேரனாக மாற்றக்கூடிய, சகலவித சித்திகளையும் அருளக்கூடிய, எவராலும் ஜெயிக்க முடியாத காரியங்களையும் சாதித்து காட்டக்கூடிய, இன்னும் எதிர்பார்க்காத பணவரவு தனவரவு அதிர்ஷ்டங்களை நிறைவேற்றி தரக்கூடிய, தன்னை நம்பி தன்னை முழுமையாக உபாசனை செய்த உபாசகனை எந்த சூழலிலும் கைவிடாத ஒரு பெரும் தெய்வமாகிய உச்சிஷ்ட கணபதி இவருடைய உபாசனையும், அதே போல மாந்திரீகத்தில் வசியத்திற்கு சொந்தக்காரி என்று சொல்லக்கூடிய, நினைத்ததை நினைத்தவாறு நடத்தி தரக்கூடிய தொழில் வசியம், ஜனவசியம், ஆண் பெண் வசியம், முகவசியம், வசீகரணம் போன்ற வசியம் சம்பந்தப்பட்ட அத்துணை வேலைகளுக்கும், அது சாதாரண மனிதர்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது உபாசகர்களுக்காக இருந்தாலும் சரி, அல்லது மாந்திரீகர்களுக்காக இருந்தாலும் சரி, மாந்திரீகர்கள் கற்றுக்கொண்டு தொழில் முறையாக நாம் செய்ய வேண்டும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக இருந்தாலும் சரி, முழுக்க முழுக்க வசிய காரியங்களையும் தான் நினைக்கும் நேரத்தில் நினைத்த காரியத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய உச்சிஷ்ட மோகினியுடைய உபாசனையும் வழங்கப்பட இருக்கு. இந்த பயிற்சி வகுப்பில் மாணவர்கள், நம்முடைய கலந்து கொள்ளக்கூடிய சிஷ்யர்களுக்கு முழுமையாக 48 நாள் உரு ஏற்றப்பட்ட உச்சிஷ்ட கணபதியினுடைய விக்கிரகமும், அதாவது இந்த இரண்டு உபாசனையில் ஒன்று விநாயகர் உபாசனையோ உச்சிஷ்ட கணபதியுடைய உபாசனையோ அல்லது உச்சிஷ்ட மோகினி உபாசனையோ எடுத்துக்கொள்ளலாம். அது பிராப்தத்தின்படி அமையும். இந்த இரண்டில் ஏதேனும் ஒரு உபாசனையை குருமுகமாக 48 நாட்கள் நானே சித்தி செய்து, சித்தி அப்படிங்கிறது என்னன்னா அந்த சிலைக்கு உயிர் கொடுத்து எந்த வேலையை சொன்னாலும் எந்த விஷயத்தை நாம் எதிர்பார்த்தாலும் அந்த விஷயத்தை செய்யக்கூடிய அளவுக்கு அந்த விஷயத்தை நாம் தயார் செய்து குரு சிஷ்ய பாரம்பரிய முறைப்படி தாரை வார்த்து கொடுக்க இருக்கோம். இந்த பயிற்சி வகுப்பு தான் இந்த 2025 நாம் போடக்கூடிய ஒரு மிகப்பெரிய தாரை வார்த்து கொடுக்கும் பயிற்சி வகுப்பு. ஏன் அப்படின்னா நம்ம நிறைய நபர்கள் இந்த தாரை வார்த்து கொடுக்க முடியுமா, மோகினியை கொடுக்க முடியுமா, கணபதி கொடுக்க முடியுமா, இல்லை காளியை கொடுக்க முடியுமா, குட்டி சாத்தான் கொடுக்க முடியுமா, விஷ்ணுமாயா கொடுக்க முடியுமா அப்படின்னு நம்மளுக்கு தினந்தோறும் நம்மக்கிட்ட அன்பர்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனால் நம்மளுக்கு நேரமின்மை மற்றும் இன்னும் பிற சூழல்கள் காரணமாக நம்ம அந்த விஷயத்தை நம்ம தள்ளி வச்சிருந்தோம். இப்போ அதற்கான நேரமாக நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்திலிருந்து முழுமையாக குரு சிஷ்ய பாரம்பரிய முறைப்படி விக்கிரகத்தோடு உச்சிஷ்ட கணபதியோ அல்லது உச்சிஷ்ட மோகினியோ இரண்டில் ஏதாவது ஒன்றை எது பிராப்தம் இருக்கோ, நம்முடைய மந்திராலயத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம யார் என்ன கேட்டாலும் கொடுக்கக்கூடிய இடம் இது அல்ல. அவரவர்களுக்கு என்ன வரும், அது வருமா வராதா, வாங்கக்கூடிய விஷயம் குருமுகமாக இருந்தாலும் சரி, உபாசனையாக இருந்தாலும் சரி, தாரை வார்த்து வாங்குற விஷயமாக இருந்தாலும் சரி, வாங்கக்கூடிய விஷயம் முழுமையாக அவங்களுக்கு பயன்படுமா, அந்த பிராப்தம் அவங்களுக்கு இருக்கா, அந்த தெய்வ தேவதைகளை கொண்டு அவர்களுக்கு வாழ்வில் முன்னேற்றம் இருக்கா அப்படிங்கிற நிறைய உத்தரவுகள் கேட்டதற்கு அப்புறம் தான் நம்ம சாதாரண உபாசனையை கொடுப்போம். அந்த வகையில தான் இந்த தாரை வார்த்து கொடுக்கும் பயிற்சியும் நடக்க இருக்கு. அதாவது தேவைப்படும் அன்பர்கள் தொடர்பு கொண்டாலுமே தெய்வ உத்தரவு இருந்தால் மட்டுமே அவர்களை இந்த பயிற்சியில் இணைத்து கொள்ள முடியும். இரண்டாவது விஷயம், இந்த பயிற்சியில முழுமையாக கணபதி யாகத்தோடு தொடங்கி கணபதி தீட்சை, அதற்கப்புறம் குலதெய்வத்துடைய தீட்சை, அதற்கப்புறம் உச்சிஷ்ட கணபதியுடைய தீட்சையோ அல்லது உச்சிஷ்ட மோகினியுடைய தீட்சையோ கொடுக்கப்பட்டு பூஜை செய்யக்கூடிய வழிமுறைகள் கொடுக்கப்பட்டு அதன் பிறகு விக்கிரகத்தோடு குரு ஆசிர்வாதத்தோடு பூரணமாக உங்களுக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படும். இந்த பயிற்சி 2 நாட்கள் நடைபெறும். நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் கீழ் திருச்சியில்தான் இந்த பயிற்சி நடைபெறும். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள முன்பதிவு கட்டாயமாக செய்ய வேண்டும். முதலில் இந்த பிராப்தம் உங்களுக்கு உள்ளதா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்காக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் செய்யலாம், அல்லது இதை பற்றிய தகவல்கள் ஏதேனும் தேவைப்பட்டால் தொடர்பு கொண்டு என்னிடம் கலந்தாலோசிக்கலாம். ஒரு விஷயம். இரண்டாவதாக, இந்த மோகினியோ அல்லது உச்சிஷ்ட கணபதியோ யார் உபாசனை வாங்கலாம், குரு முறையாக தாரை வார்த்து வாங்கலாம் அப்படின்னா, பல நாட்கள் ஆன்மீக தேடலில் இருப்பவர்கள், எங்கு சென்றாலும் தெய்வம் சித்தியாகக்கூடிய நிலையில் இல்லை அப்படின்னு தோல்வியை மட்டுமே சந்திப்பவர்கள், வாழ்வில் மிக மிக பெரிய பெரிய அளவுல பணம் போட்டு ஒரு தொழில் முதலீடு போட்டு அந்த தொழிலில் நல்லா வரணும், அடுத்தடுத்து போடக்கூடிய முதலீடுகள் பெருகணும், நினைக்கிற காரியங்களை சாதிக்கணும், தொழில் விஷயத்துல பெரிய பெரிய பணம் போட்டிருக்கிற தொழில் விஷயங்கள் நல்லா வரணும், ஒரு கம்பெனி இருக்கு, ஒரு பெரிய நிறுவனம் இருக்கு, அந்த விஷயங்கள் எல்லாமே நமக்கு சரியா வரணும், அது ஒரு வழிபாட்டு முறையினால நமக்கு எல்லா விதமான பாசிட்டிவ் விஷயங்களும் நடக்கணும் அப்படின்னு தொழில் முறையாக அல்லது செல்வம் செல்வாக்கு ஐஸ்வர்யத்தின் விஷயங்கள்ல அடுத்தடுத்த முன்னேற்றங்கள், அடுத்தடுத்த பெரிய அளவுல மாற்றங்கள் நடக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும், அதே சமயத்துல மாந்திரீகம் கற்றுக்கொள்ள நினைப்பவர்கள் அல்லது மாந்திரீகத்தில் ஏற்கனவே உபாசனை எடுத்து அது தொழில் முகமாக பார்த்து கொண்டிருந்தாலும் சரி, இதற்கப்புறம் ஆரம்பிக்க போற நபர்களாக இருந்தாலும் சரி, தொழில் முறையாக இந்த உச்சிஷ்ட கணபதியோ அல்லது உச்சிஷ்ட மோகினியோ நாம் பயன்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தாராளமாக இந்த குருமுறையில் தாரை வார்த்து தரும் பயிற்சியில் கலந்து கொள்ளலாம். கலந்து கொள்ளும் நபர்களுக்கு உச்சிஷ்ட மோகினி அல்லது உச்சிஷ்ட கணபதியுடைய விக்கிரகம் தாரை வார்த்து கொடுக்கப்படும். அதே சமயத்தில் இன்னும் இந்த மாந்திரீக தொழிலுக்கு தேவையான மற்றும் மந்திர சாஸ்திர விஷயங்களுக்கு தேவையான, அது பர்சனல் யூஸாக இருந்தாலும் சரி, தொழில் முறையாக பண்ணக்கூடிய விஷயங்களாக இருந்தாலும் சரி, இன்னும் நிறைய விதமான வழிகாட்டுதல்கள், அதோடு சேர்த்து சில அஞ்சனங்கள், இன்னும் சில தாந்திரிக பொருட்களும் இந்த உபாசனை பயிற்சியோடு உங்களுக்கு சேர்த்து வரும். அது எல்லாமே முழுமையாக என்ன பயிற்சியில் கலந்துக்கக்கூடிய நபர்களுக்கு, நம்ம முன்பதிவு செய்யக்கூடிய நபர்களுக்கு நம்ம தெரிவிப்போம். இந்த பயிற்சியில் கலந்து கொள்ள விருப்பப்பட்டால் மேலே நம்ம கொடுத்திருக்கிற நம்முடைய மகாசக்தி மந்திராலயத்தின் அஃபீஷியல் என்னன்னா 9655046789 அப்படிங்கிற தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு கலந்தாலோசிக்கலாம். அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு இதனுடைய தகவல்கள் என்ன அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு விஷயம். இந்த பயிற்சி வகுப்பு முழுமையாக நம்பிக்கையோடு செய்யும் நபர்களுக்கு 100% வெற்றியை தரும். நன்றி.